Om Sairam. என் அன்பு குழந்தையே, எப்போதுதான் என் வேண்டுதல் நடக்கும் என்று என்னிடத்தில் கேட்டாயே, நாளை வியாழனில் உன் வேண்டுதல் நடக்கப் போகிறது. உனக்கான நல்ல நேரம் நாளைய வியாழன்தான். இதோ உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உனக்கானது நடக்கப் போகிறது. இப்போது நடப்பதை நினைத்து வருத்தப்படாதே. முடிவு நிச்சயமாக உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும். உன் வலிகள் எவ்வளவு இருந்தாலும் அது என் அனுமதி இல்லாமல் எப்படி உன்னை நெருங்கும்? உன் சாயிடமிருந்து நீ எதையும் மறைக்க முடியாது. உன் மனதில் ஆத்மார்த்தமாக இருப்பது உன் சாயிதானே. உன் சாயி மட்டும்தானே உன் மனதில் இருக்கிறேன். நீ எதையும் மறைக்க முடியாது. சாயி ஏன் உன்னை இப்படி சோதிக்கிறார் என்று நீயாக நினைத்துக் கொள்கிறாய். உனக்கு மட்டும் கடும் சோதனைகள் வருகிறது என்று நீயாக நினைத்துக் கொள்கிறாய். சந்தோஷத்தை மட்டும் விரும்பி ஏற்கிறாய் நீ. சோகம் வரும்போது அதை என்னிடத்தில் கையை காண்பித்து விடுகிறாய். சோகம் வரும்போது அதை ஏற்கவில்லை என்றால் மனித வாழ்க்கையும் கடவுளையும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம். நான் சொல்வதை தப்பாக எடுத்துக்கொள்ளாதே, கொஞ்சம் புரிந்து யோசி. உன் வாழ்க்கையில் தான் எவ்வளவு வேதனைகள் என்று எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையில் உன்னுடைய எதிர்பார்ப்புகள் என்னவென்று எனக்கு தெரியும். வலிகள் வலிகள் நிறைந்த ஏக்கங்களும் இருக்கிறது, துக்கங்களும் இருக்கிறது, துயர்களும் இருக்கிறது. பிரச்சனையை எப்படி தீர்வு காண்போம் என்ற நினைப்பும் இருக்கிறது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக நினைத்து கொண்டிருந்தால் ஏதாவது ஒன்றை செய்யணும், ஒன்றை முடிவெடுக்கணும் என்ற தெளிவான முடிவு மட்டும் ஏன் உன்னிடத்தில் இல்லாமல் போகிறது? எதிர்பார்ப்பை குறைச்சிக்கோ, எதிர்பார்ப்பையே விட்டுவிடு. இப்போ என்ன நடக்கிறது என்று ஒரு காரியத்தை மட்டும் எடுத்துக்கோ. அந்த ஒரு காரியத்திற்கான வழியை மட்டும் பார். இப்படி ஒவ்வொரு காரியத்திற்கும் உடனடியாக நிவாரணம் கிடைக்க, பதில் கிடைக்க, தீர்வு கிடைக்க ஒரு ஒரு வழியையும் யோசிக்க உடனடியாக நடந்து விடாது. பொறுமை காக்கணும். அதனால் தான் என் பிள்ளையான நீ பொறுமையாக இருந்தால் நிச்சயம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விடை கிடைக்கும், தெளிவான வழி கிடைக்கும். நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ, நிச்சயம் நல்லது நடக்கும். ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும், அதுவும் நல்ல விதமாக நடக்கும். ஒரே நேரத்தில் அத்தனையும் குழப்பிக் கொண்டிருந்தால் ஒன்றுமே இல்லாமல் போகும், ஒரு இதுக்கும் விடை கிடைக்காமல் போகும். தெளிவோடு இரு. மனதை தெளிவோடு வைத்துக்கொண்டு உனக்கு பத்து பிரச்சனைகள் இருந்தால் ஒரு ஒரு பிரச்சனைக்கும் முதலில் ஒரு பிரச்சனைக்கு மட்டும் தீர்வு பார். அதற்கான வழி என்னவென்று யோசி. ஒரு முறைக்கு பலமுறை யோசி. ஒரு முறை அந்த துக்கத்திற்கான துயரத்திற்கான வழியை பார். அந்த வழியும் தோல்வி அடைந்து விட்டால் அடுத்த முறை அதற்கு வழி பார்க்காமல் அதை விட்டுட்டு அடுத்த துயரத்திற்கு என்ன மருந்து என்று பார். அதற்கான வழியை நீ தேர்ந்தெடுத்து செய்துவிட்டால் நிச்சயம் அதற்கு பதில் கிடைக்கும். ஒரு பதில் கிடைத்ததும் அடுத்தடுத்ததற்கு உனக்கே நம்பிக்கை படைத்துவிடும்.
நிச்சயமாக உன் கடன் பிரச்சனைகளிலிருந்து, உன்னுடைய வீட்டு பிரச்சனைகளிலிருந்து, உன்னுடைய சொத்து பிரச்சனைகளிலிருந்து எல்லாம் நிவாரணம் கிடைக்கும். உன் சூழ்நிலையில் இப்போது பணம் இல்லாமல் கஷ்டப்படலாம். நான் சொல்கிறேன் கேள். இப்போது நிம்மதியாக உறங்கச் செல். உன் நம்பிக்கை வீண் போகாது. உன் சாயி சொல்வதை ஒரு தடவைக்கு பலமுறை கேட்டுக்கொண்டே இரு. உனக்கானதைத்தான் நான் சொல்வேன், உனக்கானதைத்தான் நான் பேசுவேன், உனக்கானதைத்தான் நான் தருவேன். ஒரு புத்திசாலியாக சாதிக்க முடியாததை ஒரு பொறுமைசாலி சாதித்து காட்டி விடுவான். நீ பொறுமைசாலி இல்லையா? நீ சாயின் பிள்ளை என்றால் பொறுமையாகத்தான் இருக்கணும். அப்பத்தான் நீ சாயின் பிள்ளை என்று நிரூபிக்க முடியும். சாயின் பிள்ளையாக இருந்து பார், என்னென்ன வாழ்க்கையில் சாதிக்கலாம் என்று. தூங்காத இரவுகளாகத்தான் உனக்கு இருக்கிறது. நிம்மதியாக உறங்க வேண்டுமென்றால் உன் சாயின் அறிவுரைகளை கேட்கணும். எப்போதும் உன் சாயின் அறிவுரைகளை கேட்டுக்கொண்டே இரு. உன் மனது தெளிவு பிறக்கும். யாரும் உன்னை நோகடிக்க முடியாது. யாரையும் உன்னை குழப்ப குழப்பமடைய செய்ய முடியாது. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. தன்னம்பிக்கை இந்த நேரத்தில் முக்கியம். முயற்சியோடு போராடு. முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். உன் உழைப்புக்கு பலன் கிடைக்கும். யார் முன்னேறுகிறார்களோ இல்லையோ, உன் முயற்சியினால் பல பேர் முன்னேறுவார்கள். அப்பத்தான் உன் குடும்பம் நன்றாக இருக்கும். கஷ்டங்களை நினைத்து கவலைப்படுவதை விட்டுவிடு. நீ எங்கு சென்றாலும் உன்னோடு நான் கூட வந்து கொண்டே இருப்பேன். மற்றவங்கிட்ட நீ உன்னை நிரூபிக்க நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. வாழும் காலத்தில் உனக்கு பிடிச்ச மாதிரி வாழு. அவர்கள் இப்படி சொல்கிறார்கள், இவர்கள் இப்படி சொல்கிறார்கள், இவர்கள் என்னை மாற்றுகிறார்கள் என்று நினைப்பே இருக்கக்கூடாது. அந்த நேரத்தில் அவர்கள் பேச்சை கேட்காதே. சரி சரி என்றும் காதில் வாங்காதே. நீயாக நகன்று வந்துவிடு. அடுத்த கட்டத்தில் அவர்கள் இதை பற்றி உன்னிடம் பேச மாட்டார்கள். கேட்டும் கேளாதது போலும் இருக்கக்கூடாது. அந்த இடத்தை விட்டு நகன்று வந்து விடு. யோசனைக்கு மேல் யோசனை சொல்வார்கள். இல்லாவிடில் நீ பக்கத்திலேயே இருந்தால் யோசனைக்கு மேல் யோசனை சொல்வார்கள். ஆனால் அது நல்ல யோசனை என்று நீ எதிர்க்கிறாயா? இல்லை. உன் உற்றார் உறவினர்கள் சொல்லும் நியாயமோ யோசனையோ நன்றாக இருக்காது. நினைச்சுக்கோ. எங்கே நீ விழ வேண்டும் என்றுதான் காத்து கொண்டிருப்பார்கள். என்றே எங்கு நீ தோல்வியை பார்ப்பாய் என்றுதான் ஆவலோடு காத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் உன் குடும்பமோ நீ நன்றாக இருக்க வேண்டும், நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று சொல்வார்கள். அதனால் அவர்களிடம் பேசு. அவர்கள் என்ன சொல்கிறார்களோ கேள். நிச்சயம் உன் கஷ்டத்திற்கு ஆட்டம் அடியோடு முடிந்துவிடும்.
இக்கட்டான சூழ்நிலையில் உதவி புரிந்தேன் உதவி புரிந்தேன் என்று தம்பட்டம் அடிப்பார்கள் உன் உறவினர்கள். ஆனால் உன் குடும்பம் சொல்லி காட்ட மாட்டார்கள். யாரெல்லாம் சுயநலத்தோடு செயல்படுகிறார்கள் என்று உனக்கு தெரியும். மற்றவங்கிட்ட எப்படி எழ எப்படி நடந்துக்கிறணும்னு மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கோ. ஏன்னா நீ ஒவ்வொரு உறவுகளாலும் ஏமாற்றப்பட்டாய். இன்று வரை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தேவைகள் தான். ஆனால் அவங்க அவங்க தேவைகள் முடிந்ததும் உன்னை விட்டு விலகிச் செல்கிறார் தானே. அதுதான் உறவுகள், நிரந்தரமில்லாத உறவுகள், ரயில் பயணம் போன்ற உறவுகள். உலகம் உன்னை நேசிக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். உன் குடும்பத்தை மட்டும் நீ நேசித்தால் போதும். குடும்பத்தினுடைய ஒட்டுமொத்த அன்பும் உனக்கு கிடைக்கும். போதும் தங்கமே, நான் சொல்வதை கேள். நீ கலங்கியது போதும். உன் கண்ணீரோட மதிப்பு உனக்கே தெரியவில்லை. கவலையை நினைத்து நீ இதுவரை அழுதது போதும். பொய் பேசினால் மட்டுமல்ல, சில நேரம் உண்மை பேசினால் கூட உறவுகள் உடைந்து போகும். சாயின் அருளால் இனி உன் துன்பங்கள் எல்லாம் விலகி உன் வேண்டுதல்கள் நிறைவேறி உனது குடும்பம் உனது தொழில் நீ நினைத்ததை விட சிறப்பாக இருக்கும். உன் வாழ்க்கை இனி இனிமையாக இருக்கும். உன் மதிப்பை தயவு செய்து நீயே குறைத்து கொள்ளக்கூடாது. உன்னட்ட உள்ள திறமையை வெளியே கொண்டு வா. மற்றவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவிகளை செய். உன் குடும்பத்தை பார். தேவையில்லாமல் எந்த இடத்திலும் தயங்கிக் கொண்டிருக்காதே. ஒரு முறை எதிலும் முயற்சி செய்துதான் பாரேன். வெற்றி என்றால் அடுத்த கட்டத்திற்கு செல். தோல்வியானால் அது பாடமாக எடுத்துக்கொண்டு அதனை கற்றுக்கொள். அவ்வளவுதான். முயன்றால் எதுவும் முடியும். என் அறிவுரைகளை என் பிள்ளைகள் நம்பி கேட்டால் நிச்சயம் நல்லது நடக்கும். எதிர்பாராத விதமாக திருப்பம் கிடைக்கும். ஒரு அற்புதம் நடக்கும். நாளை வியாழனில் என் ஆசி முழு ஆசீர்வாதத்தோடு உனக்கானது கிடைக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.